எல்லை இல்லாதானே நின் பெருந்தடி பொல்லாவினை என் புகழுமாறு புந்தடியே. புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் சனங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான் என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்த எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டுன்று விடுவேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே கறந்தவாள் கண்டலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறு சிறந்து பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். இப்பொழுது அற்புதமான சூழலிலே இப்போது பக்தர்களுடைய நெஞ்சங்கள் எல்லாம் நிறைந்தபடியாக தங்களுடைய மகிழ்ச்சியையும் அந்த பக்தியினுடைய வெளிப்பாடுகளையும் காணப்படுகிறது. அங்கே சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன், செப்ப நாமைத்தேன், வந்தனை செய்ய தலையமைத்தேன், மெய் அரும்ப வைத்தேன், கை வணங்க வைத்தேன் என்று சொல்லி தலையே நீ வணங்காய் என்று சொல்லி தலை கால் கை என்று அங்கங்களை எல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணித்து பக்தர்கள் எல்லாம் அழகாக இங்கே இறைவனை துதித்தபடி பாடியபடி மனதுக்குள்ளே விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனே, மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே, தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானே, பெண்ணாலும் பாகனை பெணும் தவறினும் எப்பயுமே இறைவன் நன்றி. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருத்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ தட்டுணையாவது நம சிவாயவே. அப்புறம் தூக்கி கல்ல கட்டி போட்டாலும் இறக்குறாரு. எல்லாம் இறைவனுடைய அற்புதங்கள். நம்ம எது முடியாதுன்னு நினைக்கிறோமோ எல்லாம் முடியும். இறையாற்றதால் இங்க பிரபஞ்சம் நம்மளை சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். அதனால நம்ம எப்பயுமே நல்ல வார்த்தைகளை பிரயோகிக்கணும்னு சொல்றாங்க. இனியே உளவாக இல்லாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தது. நல்ல வார்த்தைகளை பிரயோகிங்கள், எப்பயும் நல்லதை சிந்தியுங்கள் என்று சொல்வது போல அதே போல நடந்தால் நமக்கு எல்லாம் நன்மையாகவே இருக்கும். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்றான வேதத்தின் நான்கானவன், நமச்சிவாயன ஐந்தானவன், இன்ன.